கற்பு கரசிக்கு ஆம்பளை மதிக்குது, நல்லதை மதிக்குது, கெட்டதை விட்டது. இந்த பிள்ளைகள் யாரு பெற்ற பிள்ளையோ நல்ல முறையிலே திருமணம் முடித்து கொண்டு இந்த குடும்பத்துல அருமையா அற்புதமா பிழைக்கிறது இந்த உலக மக்கள் எல்லாம் பேசுற மாதிரி நல்லா நல்லா இருக்குமா.
சரிப்பா.
நீ போயிட்டு வரீங்களா?
அப்பா, நான் நல்ல மாதிரியா போய் பொழைச்சி நான் போனதையும் வந்துடுறேன்ப்பா.
போயிட்டு வாங்கம்மா.
நான் போனதையும் வந்துடுறேன்.
ஐயோ, என்ன இது அம்மா எழுந்து மூன்று தடவையாக போயிட்டு வரப்பான்னு சொல்லலி. அப்பா நான் வரப்பா அப்படின்னா அப்படியே மட்டும் அங்கேயே வராம நல்லபடியா பொழைக்கிறான்னு அர்த்தம். போனதை வந்துடுறோம், போறோம். என்னம்மா வார்த்தை அம்மா, என்ன அப்படி பேசுற?
அப்பா, சரிப்பா. உங்க மனம் எப்படி தோன்றுகிறதோ அவ்வண்ணமாகவே
உனக்கு எதனா ஆச்சுன்னா கூட உன் ஞாபகத்தை பார்த்து கொண்டு தந்தையார் மன மகிழ்ச்சியோடு வாழ்வேனா?
ஐயோ, அப்படி சொல்லாதப்பா.
அம்மா, நான் நல்லா இருக்கிறதும் பொழைக்கிறதும் சாகிறதும் கையில் இருக்கிறது. நீ நல்லபடி எங்க போனாலும் எந்த ஆபத்து இல்லாம நல்லபடி இருமா, போயிட்டு வாமா.
சரிப்பா. ஆ சரிப்பா. சரிப்பா, நான் தங்கச்சி மாதிரி கூட்டிட்டு போறேன்.
ஆகட்டும் ஐயா, இளவரசை
சொன்னா
இந்த நாள் வரையிலும் இந்த நாள் வரையிலும் என்னுடைய பிள்ளைகளை பாலூட்டி சீராட்டி உலகத்திலே யாரும் வளர்க்க முடியாது செல்வாக்க வளர்த்த எத்தனையோ என் மக்கள் தவறு செய்வார்கள்.
ஆமா ஆமா
என் மகன் தவறு பண்ணா அதெல்லாம் ஒன்றுமே தவறு கிடையாது. நான் ஏசி நல்ல முறையிலே திருப்பி என் மக்களுக்கு ஒரு கட்சி விரதம் படல, கண்களில நீர் வரல, அந்த மாதிரி என் மக்களை செல்லமா வளர்த்துட்டுங்க ஐயா.
ஆஹா
அதனால அறியாத புள்ளிங்க தெரியாத தனத்தர ஏதாச்சும் தவறு பண்ணா எங்க பேரரச அதெல்லாம் வச்சு இதுமுறை என் மக்கள் இனிமேல் என் பிள்ளை கிடையாது.
ஆமா
இங்க வாங்கம்மா, முடியுங்க.
அப்பா
இந்த மூணு பேருமே இந்த மூன்று கண்களாக பாவிச்சு எந்த தவறு செய்தாலும் என் பிள்ளைகளை மன்னிச்சு ஐயா நீங்க தான் காப்பாத்தணும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும். அப்பா போயிட்டு வரீங்களா?
சரி, போயிட்டு வரட்டுமா?
ஆகட்டும் ஆகட்டும்.
சரி, போலாமா? சரி, வாங்க வாங்க வாங்க, ரத்தத்துல இருங்க.
யார் யானா பழக்கிறங்க நீங்க?
அழகர் பாட்டு முடிந்தவை. ஏன் ஏன் என்ன பிரச்சனை?
போடான்னு பேசுறேன்னு சொல்ல.
ஏய்
சுரேசனா அவனை எடுத்து போக சொல்லு, இல்லைன்னா அவன் உள்ள அவனை எடுத்து போக சொல்லு உள்ள.
அத்தினாபுரம் போக வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். அதனால புறப்படு.
என்ன போட்டு அப்படியே
ஏய்
ஏய்
என்னது? அப்படியா?
அக்கா பொண்ணு பெருசு பெருமைக்கு பையன்
ஆ டேய், ஏய், நீ என்னமோ பண்ணி அதெல்லாம் கிட்டோம். இப்ப எங்க வீட்டுக்கு வர மருமகன்,
பொண்ணு டேய் மருமகளும் ஜனமகளா.
எங்க வீட்டு மருமகன். ஏய் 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 ஏய்.
டேய் டேய்.
ஓட்டுற எல்லாத்தையும்.
என்னடா சொல்றீங்க?